வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலுக்கு உதவிய இந்தியா கையும் களவுமாக பிடித்த ஸ்பெயின். காசாவுக்குள் நுழைந்த ஜோர்டானிய உதவி தொடரணி. இஸ்ரேலிய இராணுவத்தினரின் பதவிக்காலம் நீடிப்பு, மேலும் போரில் பங்கேற்க கட்டளை. போர் தொடங்கினால் நிச்சயம் பதிலடி, பிலிப்பைன்ஸ் எச்சரிக்கை. குடியிருப்பு பகுதிக்குள் விழுந்த சீன ராக்கெட், அலறியோடிய மக்கள். தென்கொரியாவில் அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல் முகாம். காசாவில் போர் வெடித்ததில் இருந்து இஸ்ரேலுக்கு பீரங்கி குண்டுகள் மற்றும் பிற ஆயுதங்களை இந்தியா வழங்கியதாக இஸ்ரேலிய செய்தித்தாள் ஜெடிஜோத் அக்ரோனத் வெளிப்படுத்தியுள்ளது. ஜூன் மாதம் இந்தியாவில் இருந்து இஸ்ரேலுக்கு 27 மெட்ரிக் டன் வெடிபொருட்களை இஸ்ரேல் ராணுவத்திற்கு ஏற்றிச் சென்ற கப்பலை ஸ்பெயின் தடுத்து நிறுத்தியதாக அந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. குறித்த கப்பல் இந்தியாவில் இருந்து ஸ்பெயின் துறைமுகம் ஒன்றிற்கு சென்று பின்னர் இஸ்ரேலுக்கு செல்ல திட்டமிடப்பட்டது. இந்நிலையில் ஸ்பெயின் துறைமுகத்திற்கு வந்த கப்பலையே அதிகாரிகள் இஸ்ரேலுக்கு செல்லவிடாமல் தடுத்து வைத்துள்ளனர். இந்தியாவின் இஸ்ரேலுக்கான இத்தகைய உதவிக்கு ஸ்பெயின் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. ஜோர்டானின் ரோயா நியூஸ் டிஜிட்டல் செய்தித்தாளின்படி 70 ட்ரக்குகளை கொண்ட ஜோர்டானிய மனிதாபிமான உதவு தொடரணி வடக்கு காசா பகுதிக்குள் நுழைந்துள்ளது. அத்தியாவசிய உணவுப் பொட்டலங்கள், நுகர்பொருட்கள், மருத்துவ பொருட்கள் மற்றும் மருந்துகளை எடுத்துச் சென்றது. இது ஜோர்டானிய ராணுவம் மற்றும் ஜோர்டான் ஹசைமெட் தொண்டு அமைப்பு உலக உணவு திட்டத்துடன் இணைந்து அனுப்பியதாக அறிக்கை கூறியது. காசா மீதான இஸ்ரேலின் போர் தொடங்கியதில் இருந்து ஜோர்டான் மொத்தம் 2110 உதவி லொரிகள் மற்றும் 53 விமானங்களை இந்த சோகமான சூழ்நிலையை தணிக்கும் மற்றும் நிறுத்தும் முயற்சியில் அனுப்பியுள்ளது. இராணுவ துருப்புக்களுக்கான ஓய்வூதிய வயதை நீடிப்பதற்கான மசோதாவுக்கு இஸ்ரேலிய அரசாங்கம் ஞாயிற்றுக்கிழமை ஒப்புதல் அளித்ததாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த மசோதா இன்று ஒப்புதலுக்காக நெசட்கு வழங்கப்படவுள்ளது. இந்த மசோதா ரிசர்வ் அதிகாரிகள் மற்றும் வீரர்களுக்கான சேவையை கூடுதலாக 3 மாதங்கள் நீடிக்க முயல்கிறது என்று இஸ்ரேலிய சேனல் 12 தெரிவித்துள்ளது. ரிசர்வ் படையினருக்கு 41 வயது வரையிலும் ரிசர்வ் அதிகாரிகளுக்கு 46 வயது வரையிலும் சேவையை நீடிக்கவும் இது முயல்கிறது. இஸ்ரேலிய ஊடகங்களின்படி ரிசர்வ் சேவை தொடர்பான தற்போதைய சட்டம் ஜூன் 30ஆம் தேதி காலாவதியாகும். தற்போதைய சட்டத்தின் கீழ் ரிசர்வ் வீரர்கள் 40 வயது வரை இராணுவத்திலும் ரிசர்வ் அதிகாரிகள் 45 வயது வரை பணியாற்ற வேண்டும். ஜூன் 11 அன்று இஸ்ரேலிய பாதுகாப்பு மந்திரி ஜோ கலண்ட் இந்த சட்டத்தை 6 மாதங்கள் நீடிக்குமாறு கேட்டார். இருப்பினும் அரசாங்கத்தின் சட்ட ஆலோசகர் ஹலி பஹாரவ் மியாராவின் விமர்சனங்களுக்கு பிறகு 3 மாதங்களுக்கு நீடிப்புக்கு ஒப்புக்கொள்ளப்பட்டது. பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள தென் சீன கடல் பகுதி முழுமைக்கும் சீனா சொந்தம் கொண்டாடுகிறது. அதே சமயம் பிலிப்பைன்ஸ், மலேசியா, தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளும் அந்த பகுதிக்கு உரிமை கோருகின்றன. எனவே இங்கு அமைந்துள்ள தாமஸ் சோல் பகுதியில் பிலிப்பைன்ஸ் ராணுவம் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகிறது. இதனால் அங்கு செல்லும் பிலிப்பைன்ஸ் படகுகள் மீது சீன கடற்படை அவ்வப்போது தாக்குதல் நடத்துகிறது. அதன்படி சமீபத்தில் அங்கு ரோந்து பணியில் ஈடுபட்ட படகுகளை சீன கடற்படையினர் தாக்கி சேதப்படுத்தினர். இதில் ராணுவ வீரர்கள் சிலர் படுகாயம் அடைந்தனர். இதற்கு பிலிப்பைன்ஸ் ராணுவம் கடும் கண்டனம் தெரிவித்தது. இந்த நிலையில் பிலிப்பைன்ஸ் அதிபர் பெர்டினாண்ட் மார்கோஸ் ஜூனியர் சீன கடற்படையால் தாக்கப்பட்ட ராணுவ வீரர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்போது அவர் பேசுகையில், எந்த ஒரு நாட்டின் மீதும் பிலிப்பைன்ஸ் போர் தொடுக்காது, அதே சமயம் தங்கள் மீது போரை தொடங்கினால் நிச்சயம் பதிலடி கொடுக்கப்படும் என சீனாவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். நேற்று சீனாவும் பிரான்சும் இணைந்து லாங் மார்ச் 2C என்ற ராக்கெட்டை விண்ணில் செலுத்தியது. இந்த ராக்கெட் ஆனது நைட்ரஜன் பெராக்சைடு மற்றும் அன்சிமெட்ரிக்கல் டைமெத்திலிக் ஹைட்ரஜன் கலவையை எரிபொருளாக பயன்படுத்துகிறது. ராக்கெட் ஏவப்பட்ட சிறிது நேரத்தில் ராக்கெட்டில் கோளாறு ஏற்பட அதில் இருந்த பூஸ்டர் எனப்படும் கருவி பூமியை நோக்கி வந்தது. அது மனிதர்கள் குடியிருப்பு பகுதிக்குள் விழுந்தது. பிறகு அது வெடித்தது. இந்த கருவி பூமியை நோக்கி வருவதை பார்த்த மக்கள் அலறியடித்து ஓடினர். அதிர்ஷ்டவசமாக இதனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. ராக்கெட் பாகம் பூமியில் விழுந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இந்த ராக்கெட் திட்டம் வெற்றி அடைந்ததாக சீனா அறிவித்துள்ளது. அமெரிக்காவின் USS Theodore Roosevelt விமானம் தாங்கி போர்க்கப்பல் தென்கொரியாவில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. வடகொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே அண்மையில் இராணுவ ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் வடகொரியாவின் அண்டை நாடான தென்கொரியாவுக்கு அமெரிக்கா போர்க்கப்பல் வந்துள்ளது. அமெரிக்கா, தென்கொரியா, ஜப்பான் ஆகிய மூன்று நாடுகள் இணைந்து தென்கொரிய கடல் பகுதியில் போர் பயிற்சியும் நடத்த இருக்கின்றன. இது தொடர்பாக அமெரிக்க இராணுவ தலைமையகமான பென்டகன் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், பிராந்திய ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்துவது, பதற்றத்தை குறைப்பது, சரக்கு கப்பல்களுக்கு பாதுகாப்பு அளிப்பது ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு அமெரிக்க விமானம் தாங்கி போர்க்கப்பல் தென்கொரியாவுக்கு சென்றுள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த வாரம் ரஷ்ய அதிபர் புடின், வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன் ஆகியோர் மிகப்பெரிய இராணுவ ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டனர். இது தென்கொரியாவுக்கு அச்சுறுத்தலாக அமைவதால் தங்கள் நாட்டில் உள்ள ரஷ்ய தூதரை அழைத்து தென்கொரியா கண்டனத்தை பதிவு செய்தது. மேலும் ரஷ்யாவுக்கு எதிராக போரிட்டு வரும் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கவும் தென்கொரியா முடிவு செய்தது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.